போகி பண்டிகை அன்று செய்ய வேண்டிய 5 செயல்களும் செய்யக்கூடாத 5 செயல்களும் என்னென்ன என்று இந்த பதிவில் நாம் காணலாம் வாங்க. வேளாண்மையே தமிழர்களின் முதன்மை தொழிலாக இருந்தபோது போகி பண்டிகை சுத்தம் செய்யும் விழாவாக மட்டுமின்றி சுகாதாரம் பேணும் விழாவாகவும் இருந்து வந்துள்ளது. அந்த ஆண்டு முழுக்க உடுத்திய பழைய உடைகள், கால்நடைகளுக்கு சேமித்து வைத்திருந்த பழைய வைக்கோல் போன்றவை எல்லாம் தீயிட்டு அழித்துவிட்டு புதியவைகளை ஏற்கும் நாளாக போகி இருந்துள்ளது. பழையன போக்கி புதியன ஏற்கும் இந்த நாளில் செய்ய வேண்டியவைகள் என்னென்ன, செய்யக்கூடாதவைகள் என்னென்ன என்று இந்த பதிவில் நாம் பார்ப்போம். செய்ய வேண்டிய 5 விஷயங்கள். 1. போகி அன்று வீட்டு தெய்வங்களை வழிபட வேண்டும். அதாவது குலதெய்வங்களை வீட்டில் விளக்கேற்றி வணங்கி வருவதால் நல்ல பலன்கள் கிடைக்கும். கன்னி தெய்வங்களையும் இந்த நாள் கண்டிப்பாக வழிபட வேண்டும். கன்னிப்பெண்கள் இறந்து போய் இருந்தால் அவர்களை சீலைக்காரியாக வழிபடும் வழக்கம் இன்றும் கிராமங்களில் உள்ளது. 2. மழைக்காலம் முடிந்து குளிர் உச்சமாகும் காலம் என்பதால் அதிகம் நோய்க்கிருமிகள் பரவும் ஆபத்து உள்ளது. அதுவும் நோய்த்தொற்று பரவும் இந்த சூழலில் பாரம்பரியமாக நாம் செய்து வரும் மருத்துவ முறைகளை கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக வீடு முழுக்க மஞ்சள், சாணம் தெளித்து சாம்பிராணி, குங்கிலிய தூபம் போட்டு சுற்றுச்சூழலை சுத்தமாக்கலாம். 3. வழக்கமாக போகியில் கடைபிடிக்கும் காப்பு கட்டும் சடங்கை செய்யலாம். அதாவது வீட்டு வாசலின் பின் வாசலில் மூலிகை காப்பான்களை கட்டி வைக்கலாம். இந்த மூலிகை காப்பான்களில் கட்டாயம் மாவிலை, நொச்சி, வேம்பு, ஆவாரம், மஞ்சள் கொத்து, சிறுபீளை, தும்பை, பிரண்டை, துளசி இருக்க வேண்டும். இது சிறந்த நோய் தடுப்பானாக இருந்து உங்களையும் உங்கள் கால்நடைகளையும் பாதுகாக்கும். 4. ஏடு எடுக்கும் தினம் என்று முன்னாளில் கடைபிடித்த நாள் இது. இந்நாளில் பழைய ஓலை சுவடிகளை எடுத்து பழைய சிதைந்த ஏடுகளை நீக்கி விட்டு புதிய ஏடுகளைச் சேர்ப்பார்கள். அதேபோல இந்நாளில் புத்தகங்களை பராமரிக்கும் பணியையும் செய்யலாம். 5. போகி அன்று நிலக்கடலை உருண்டை, போளி, வடை, சோமாசு, பாயசம், மொச்சை, சிறுதானியங்கள், பருப்பு வகைகள் இவற்றுடன் நிலைப்பொங்கல் வைத்து வீட்டு தெய்வங்களை வணங்கும் வழக்கம் இன்றும் கொங்கு பகுதியில் உள்ளது. இந்நாளில் எல்லோரும் குலசாமிகளை, கன்னி தெய்வங்களை வணங்குவது நலம் அளிக்கும். செய்யக்கூடாத 5 விஷயங்கள். 1. இந்திரன், சூரியன், வீட்டு தெய்வங்களை வரவேற்று வணங்கும் நாள் என்பதால் இந்த நாளில் மாமிசம் சமைக்க கூடாது. போதை வஸ்துக்கள், பகல் உறக்கம் எதுவும் கூடாது என்பர். 2. போகி அன்று சிலர் வெள்ளை அடித்து வீட்டை சுத்தப்படுத்துவார்கள். அதைவிட போகிக்கு முன்னரே சுத்தப்படுத்துவதே முறையானதாகும்.
போகி அன்று வழிபாடு செய்வதே நல்லது. மூட பழக்கங்கள், தீய பழக்கங்கள், ஒழுக்கக்கேடுகள், மனக்கசப்புகள், உறவுகளிடம் சர்ச்சை போன்றவற்றை ருத்ர ஞான யக்ஞம் என்று அழைக்கப்படும் நம் மனதில் உள்ள தீய எண்ணங்களை யாக குண்டத்தில் எரித்துவிட வேண்டும் என்பதே போகி நாளின் தத்துவம். 3. நகரங்களில் சாஸ்திரத்துக்காக பழைய துணிகள், கிழிந்த பாய்களை கொஞ்சமாக எரித்த காலம் போய் இப்போது எல்லாம் டயர்களையும் பிளாஸ்டிக் பொருள்களையும் எரித்து காற்றை மாசுபடுத்துவது செய்யவே கூடாத செயலாகும். 4. புதுமழையால் நிரம்பி இருக்கும் கிணறு, குளம் போன்றவற்றின் நீர் சுவையாகும் வகையில், சுத்தமாகும் வகையில் முன்பு அந்நீரில் நெல்லி, பனை போன்ற மரங்களின் துண்டை போடுவார்கள். இந்த அடிப்படை தெரியாமல் இப்போது கிராமங்களில் பெருமளவு மரங்களை வெட்டி நீரில் போடும் வழக்கத்தை செய்யவே கூடாது. 5. பெரும்பாலான கிராமங்களில் இருக்கும் ஏரிகளில் மீன் பிடிக்கும் விழா நடைபெறும். அப்போது ஊர்கூடி மீன் பிடிக்கலாம், தவறு இல்லை. ஆனால் ஏரியை அழித்து மீன் பிடிக்கிறோம் என்ற பெயரில் நீரை எல்லாம் வெளியே இறைத்துவிடுவது தவறான செயல். இதைச் செய்யவே கூடாது. இயற்கைக்கு எதிரான, காற்றை மாசுபடுத்தும் எந்த செயலையும் செய்யாமல் இந்த போகி பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.